Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா என் மீதே சத்தியமிட்டு இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். சரியாக இதை கேட்டு முடித்த சில நிமிடங்களிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று உன் வீடு தேடி வந்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறது. ஆம் என் செல்லமே, இது நாள் வரையிலும் என் வாழ்வில் நல்லதே நடக்கவில்லை. நான் பட்டதெல்லாம் கஷ்டமும் போராட்டமும் தான். என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்த பாடே இல்லையம்மா. எனக்கான ஒரு நல்வழியை காட்ட மாட்டாயா என பொறுத்து பொறுத்து போயிருந்த நீ இப்போது எல்லாமே கைமீறி போனதாய் நினைத்து பொங்கி எழுகிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இத்தனை நாளாய் நீ பொறுமையாய் காத்திருந்ததின் பலனாக தான் இப்போது உனக்கான பெருமகிழ்ச்சி உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? உனக்கான நேரம் வரும் வரை யார் என்ன செய்தாலும் அத்தனையும் பொறுத்து கொண்டு போக வேண்டும் என்பதுதான் அது. பிறர் தரும் வலியையும் வேதனையையும் பொறுத்து கொண்டு நான் ஜெயிப்பேன், உன் முன்னால் கம்பீரமாய் வாழ்ந்து காட்டுவேன் என உன் வேலைகளை மட்டும் நீ பொறுமையோடு செய்து கொண்டிருந்தாலே போதும். நிச்சயம் நான் உன்னை ஜெயிக்க வைத்து விடுவேன் என் செல்லமே. இத்தனை காலம் அப்படித்தானே இந்த வராகி தாயை நம்பி பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் சமாளித்து வந்து கொண்டிருந்தாய். அதனால்தான் இப்போது உனக்கான சாதனையை நீ செய்யும்படி வந்துவிட்டேன். எப்போதும் உன் மனதில் நான் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை வாய்ந்த பிள்ளை, எனக்கு எல்லாம் சரியாக நடக்கும், எல்லா விஷயங்களையும் நான் பேசி சமாளித்து விடுவேன், எல்லா விஷயங்களிலும் என் செயலால் நான் சாதித்து விடுவேன் என உன் மீது நீ மிகவும் தைரியமான வெற்றிகரமான எண்ணத்தோடு இருக்க வேண்டும். நீ உறுதியோடு இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாக ஆகிவிடும் என் செல்லமே. நீ மன உறுதி இல்லாமல் பலவீனமாக இருந்தால் ஒரு சிறு காய்ச்சல் கூட உன்னை பாடாய்படுத்தி கொடுமையாய் செய்துவிடும். அதற்கு பதிலாக நீ மன உறுதி கொண்டிருந்தால் எப்படிப்பட்ட விஷக்கிருமியாக இருந்தாலும் சரி, ஆளை கொல்லக்கூடிய விஷமாகவே இருந்தாலும் சரி, யாரும் எதுவும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய தைரியமும் மன உறுதியும் தான். துன்பங்களும் தடைகளும் எல்லார் வாழ்விலும் வரத்தான் செய்யும். அது உன்னை ஒருபோதும் வீழ்த்தி அழிக்க முடியாது என் செல்லமே. எல்லா துன்பங்களும் எல்லா பிரச்சனைகளும் உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் கடைசியில் உன்னை பக்குவப்படுத்தி உன்னை உளி போல நின்று செதுக்கிவிட்டு உனக்கான வாழ்க்கையை அழகாய் மாற்றிவிட்டு தான் போகும். உனக்கு துரோகம் இழைத்த மனிதர்களை மட்டும் ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உனக்கு நன்மைதான் செய்திருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உனக்கு துரோகம் செய்ய வேண்டும், அதனால் நீ கஷ்டப்பட வேண்டும். அப்படி நீ கஷ்டப்பட்டு வருத்தம் அடையும் போது உன்னுடைய கர்ம வினைகளெல்லாம் கழிந்து போக வேண்டும் என ஏற்கனவே உன் தலையெழுத்து எழுதப்பட்டிருந்தது. அதனால்தான் ஒரு சிலர் உன்னை ஏமாற்றும்படி ஒரு சில விஷயங்கள் நடந்தும் முடிந்து விட்டது. யார் உனக்கு கெடுதல் செய்தாலும் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் அவர்களை பழிவாங்க நினைக்காதே என் செல்லமே.
உனக்கு கெட்டது செய்பவர்களை பழிவாங்க வேண்டிய விஷயத்தை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனெனில் காலம் போல பழிவாங்க இங்கு யாராலும் எந்த மனிதராலும் முடியாது. காலம் சரியாய் சரியான நேரத்தில் யாருக்கு எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்க வேண்டுமோ, யாருக்கு எப்படிப்பட்ட காயத்தையும் மன கஷ்டத்தையும் உருவாக்கி அவர்களை திருத்த வேண்டுமோ அதை சரியாய் சிறப்பாய் செய்து முடிக்கும். காலம் கொஞ்சம் தாமதமானாலும் அவரவர் செய்த தவறுக்கான தண்டனையை நிச்சயம் அடைந்தே தீர்வார்கள். யாரோ ஒருவர் உன் மீது அதிக அளவு அன்பு வைத்திருக்கிறார் என்றால் அதுதான் அவருடைய பலவீனமாக இருந்தால் அதன் மூலமாக அவரை ஏமாற்றி ஜெயித்து விடலாம் என நினைக்காதே. ஒருவருடைய பலவீனம் என்பது அன்பாக இருக்கும்போது அந்த பலவீனத்தோடு நீ விளையாடக்கூடாது என் செல்லமே. அது உண்மையான அன்பை மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் சேர்த்தே கலங்கப்படுத்திவிடும். யாராவது ஒருவர் உன்னை முழுமையாக நம்புகிறார் என்றால் ஒருபோதும் நீ அவரை ஏமாற்றவும் வேண்டாம், அவர்களுக்கு துரோகம் செய்யவும் வேண்டாம். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதை பொறுத்துக்கொள். ஆனால் யாருக்கும் எந்த வகையிலும் நீ தீங்கோ கெடுதலோ செய்யக்கூடாது என் செல்லமே. நீ துணியாத வரையிலும் பயந்து கொண்டே இருக்கும் வரையிலும் தான் வாழ்க்கை உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கும். என்னதான் நடக்கிறது, பார்த்து கொள்கிறேன், சரி செய்து கொள்கிறேன், சமாளித்துக் கொள்கிறேன் என நீ துணிந்து நின்று பார். உன் வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி ஒதுங்கி சென்றுவிடும். அப்புறம் என்ன, நீதான் ஜெயிப்பாய் என் செல்லமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மற்றவர்கள் ஆறுதல் கொடுத்து விடுவார்கள் என ஒருபோதும் மற்றவர்களிடம் ஆறுதலை தேடாதே. ஏனெனில் உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் சரி, உன்னுடைய கஷ்டங்களுக்கும் சரி, எல்லாவற்றிற்குமான தீர்வு உனக்குள் தான் இருக்கிறது. நீதான் அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் வந்து சரி செய்வார்கள், இவர்கள் வந்து சரி செய்வார்கள் என யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. உனக்கு எப்போது எதை செய்ய வேண்டும், எந்த நல்லதை எப்போது நடத்தி கொடுக்க வேண்டும் என அனைத்தையும் அறிந்திருக்கும் இந்த வராகியம்மா நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இத்தனை நாட்கள் நீ காத்திருந்ததின் பலனை இப்போது பெறத்தான் போகிறாய் என் செல்லமே. நான் உனக்கு வாக்கு கொடுத்தபடியே உன் வாழ்வில் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். சரியாக இன்னும் இதை கேட்டு முடித்த பதினைந்து நிமிடத்திலேயே உன் வாழ்வில் ஒரு அற்புதமான விஷயம் நடக்கப் போகிறது. நீ நினைத்ததற்கும் அதிகமாகவே இப்போது எல்லா சந்தோஷங்களையும் உன் வாழ்வில் பெறப்போகிறாய். நீ நினைத்ததுதான் உனக்கு நடக்கும். நீ என்னிடம் விரும்பி கேட்ட எல்லா விஷயங்களும் இப்போது உனக்கே வந்து கிடைக்கப் போகிறது என் செல்லமே. மனம் மாறியவர்களிடம் வார்த்தைகளும் மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் தன்னுடைய மனத்தையும் தன்னுடைய குணத்தையும் மாற்றிக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். நீ யாரிடமும் எப்போதும் எதையும் எதிர்பார்க்காத ஆளாக இரு. யாராவது எப்போதாவது வந்து உதவி செய்வேன் என்று சொல்லிவிட்டார்களே என அவர்களையே ஆயுட்காலத்திற்கும் நம்பி இருக்காதே என் செல்லமே.
நீ ஒரு அவசரத்திற்கு அவர்களிடம் உதவி கேட்டுக்கொள்ளலாம் என நினைத்திருப்பாய். ஆனால் அவர்கள் நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்ன வார்த்தையையே மறந்து போயிருப்பார்கள். மறந்து போகிறார்களோ அல்லது மறைத்து பேசுகிறார்களோ, ஒருபோதும் அவர்கள் உதவி செய்வார், இவர்கள் நமக்கு காசு கொடுப்பார்கள், அவர் நமது கடனை தீர்ப்பார், இவர் நமக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார் என மனிதர்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து காத்திருக்காதே. யார் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடுவார்கள். அப்புறம் அந்த மாற்றத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. மற்றவர்களை அழுக வைத்து அதன் மூலமாக தான் செல்வம் சம்பாதிக்கலாம், மற்றவர்களை ஏமாற்றி நாம் நன்றாக வாழ்ந்துவிடலாம் என நினைப்பவர்கள் கூடிய விரைவில் ஏன் தான் இப்படி செய்தோம் என வருந்தி அழுகும்படி அவர்கள் பெற்ற செல்வமும் ஏமாற்றிய விஷயமும் அவர்களை விட்டு விலகி போகும். இது நிச்சயம் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்வில் நடந்தே தீரும். நீயும் யாரையும் ஏமாற்றவும் வேண்டாம், உன்னை ஏமாற்றியவர்களை பழிவாங்க யோசிக்கவும் வேண்டாம். ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் யார் செய்தாலும் சரி, அதன் பலனாக அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஏமாற்றமும் துரோகமும் அவர்கள் செய்ததை காட்டிலும் பல மடங்கு மிகவும் கஷ்டத்திற்குரியதாக இருக்கும். நீ இப்போது எப்படி வாழ்கிறாய், உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை முழுவதுமாக அறிந்ததால் தான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நான் வந்துள்ளேன். நீ கல்லாகவே இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். மற்றவர்கள் ரசிக்கும் சிற்பமாக இருக்க வேண்டும். ஆம் என் செல்லமே, எந்த விஷயம் உனக்கு ஆபத்தோ அல்லது பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும் என கெட்டதிலும் ஒரு நல்லதை தான் நீ யோசிக்க வேண்டுமே தவிர, ஐயோ கெட்டது நடந்து விட்டதே, நான் தாழ்ந்து போய்விட்டேன், நான் வீழ்ந்து போய்விட்டேன், நான் தோற்று போய்விட்டேன், எனக்கு ராசியே கிடையாது என ஒருபோதும் நீ எதிர்மறையாய் யோசிக்க கூடாது. எல்லா கெட்ட விஷயத்திலும் ஒரு நல்ல விஷயத்தை உனக்காக நான் மறைத்து வைத்திருப்பேன்.